அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம், அதாவது ஜூலை ஆறாம் தேதி, இந்த உலகத்தை உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் இந்திய திருடான் இந்திய திருடா இந்திய நாடான நம்முடைய தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் நடந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான மறக்க முடியாத சம்பவம் நிகழ்ந்ததென்றால், நாம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்ல வேண்டும். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இதே ஜூலை மாதம் பதினாறாம் தேதி மழலை செல்வங்கள், மாணவ செல்வங்கள் சுமார் தொன்னூற்று நான்கு பேர் கும்பகோணம் பள்ளியிலே பயில சென்ற போது அந்த பள்ளியில் நடந்த எதிர்பாராத தீ விபத்தினால் சுமார் தொன்னூற்று நான்கு நான்குக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் தீக்கிரையாகி பலியாகினர் என்ற செய்தி நாம் சொல்லும் போதே கண்களில் அந்த இன்னம் சுவடுகள் மறையவில்லை, கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்துகின்றது. இதை நாம் ஏன் இன்றளவும் நினைத்து பார்க்கிறோம் என்றால், கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எண்ணற்ற கனவுகளோடு தன்னுடைய தாய் தந்தையரிடமும் சகோதர சகது சகோதரிகளிடமும் பள்ளிக்கு சென்று வருகிறேன் என்று கூறிய மாணவ செல்வங்கள் இன்று மண்ணில் புதைந்திருக்கின்றன. ஆம், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கும்பகோணம் பள்ளி தீ விபத்தில் சுமார் தொன்னூற்று நான்குக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் தீக்கிரையில் பலியாகினர் என்ற செய்தி இந்த உலக நாட்டையே அழச் செய்தது. அந்த மாணவர்களின் எதிர்காலம் நாம் ஒரு மருத்துவராகவோ அல்லது மாவட்ட ஆட்சியராகவோ அல்லது மாநில முதலமைச்சராகவோ அல்லது இந்திய பிரதமராகவோ பல்வேறு கனவுகளோடு பள்ளிக்கு சென்ற குழந்தைகள் அந்த தீ எனும் கொடிய பிடியில் சிக்கி தன்னுடைய இன்னுயிரை மாய்த்துள்ளார்கள் என்று எண்ணும் பொழுது நெஞ்சம் வலிக்கின்றது, சொல்வதற்கு நா தழுதழுக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இருபது ஆண்டுகள் மறைந்து இன்றோடு அவர்களின் இருபத்தி ஒன்றாவது நினைவு தினம். அவர்களை நாம் மறந்தால்தானே நினைப்பதற்கு.
அவர்களை யாரும் இன்னும் மறக்கவில்லை. இந்த ஜூலை பதினாறாம் நாளை தமிழக அரசு மாணவ செல்வங்களின் நினைவாக பள்ளி மாணவ செல்வங்களின் கருப்பு தினம் என்று தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, என்னதான் தங்களுடைய மழலை செல்வங்களை இழந்த பெற்றோர்களுக்கு நாம் ஆறுதல் கூறினாலும் இன்றும் அவர்கள் மனதில் நீங்காத நினைவுகளாகவே அவர்களின் நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக அந்த தொன்னூற்றி நான்கு மாணவ செல்வங்களுக்கும் நமது இதய அஞ்சலியை செலுத்தி கொண்டு, இந்த நாள் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருப்பு தினமாக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாம் கூறியது போல தமிழக அரசும் இந்த நாளை கருப்பு தினமாக அறிவித்து ஜூலை பதினாறாம் தேதியை மாணவர்களின் விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, மிகவும் மனம் வருத்தங்களோடு இந்த பதிவிலிருந்து விடைபெறுகின்றேன் விடைபெறுகின்றேன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.